என் அன்பு தங்கமே, கடுமையான கோபத்தோடு இந்த வராகியானவள் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். இன்றும் என்னை நீ அவமதித்து சென்றாயானால், அல்லது உன் தாயானவள் என்ன சொல்ல வந்திருக்கிறாள் என்பதனை தெரிந்து கொள்ளாமல் நீ சென்றாயானால், சர்வ நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயத்திற்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். அம்மா கோபம் கொண்டதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோபம் உன் மீதா அல்லது உன் இல்லத்தில் இருக்கின்ற வேறு யார் மீதா என்பதனை நீ தெரிந்து கொள்ளாமல் எந்த ஒரு முடிவுக்கும் நீ வந்துவிடக்கூடாது. உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்துதான் நான் கோபப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். இந்த விஷயத்தை நீ உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் உனக்கு நடக்கலாம். உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் முடிவுக்கு வரலாம். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி உனக்காக வருகின்ற இந்த தாயானவள் எதற்காக உன் மீது இத்தனை கோபம் கொண்டாள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த விஷயமும் நம் வாழ்க்கையில் பெரிதாக நடந்து விடுவதில்லை. எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மை பெரிதாக காயப்படுத்தி விடுவதில்லை. நம்மை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்னவாக இந்த வாழ்க்கை மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்கின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கான பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன் கண் முன்னால் நிச்சயமாக நடக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று நல்ல பதிலை கொடுக்கும். நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் நம் கை வந்து சேர்கின்ற நேரம், நாம் எதிர்பார்க்கின்ற அத்தனை உண்மைகளும் நமக்கே நமக்கானதாக அத்தனையையும் நம் வசமாக்கி தந்துவிடும். எதற்கும் கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலையை கண்டும் பதறிவிடாமல், உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் சரியான பதிலை உன்னிடத்தில் கொண்டு நீ நல்லபடியாக வாழ கற்றுக்கொண்டாயானால் எதிர்வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வராகி நான் உன் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கு சொல்வது என்னவென்று நீ உணர்ந்திருக்கிறாயல்லவா? உன்னோடு இருந்து நான் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டிருக்கின்றாயல்லவா?
எல்லையற்ற அன்பும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் நான் உனக்கு கொடுத்திருப்பதை நீ என்றோ உணர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் என்றால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த திருப்பத்தையும் ஒரு சேர கொடுக்கும். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயத்தை எல்லாம் உன் கண் முன்னால் நடத்தும். சரி அம்மா, நீ சொல்வது எல்லாம் சரிதான். கோபத்திற்கான காரணத்தை எனக்கு சொல்லிவிட மாட்டாயா என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, இந்த வராகி கோபம் கொண்டு வந்து அமர்ந்தது உன் இல்லத்தில் என்றால் அது உன் மீதான கோபத்தினால் அல்ல. உனக்கு கஷ்டங்களையும் துரோகங்களையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த துரோகிகளை அழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தினால், இந்த துரோகிகளை இன்றே ஒழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தினால்தான் நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன். இவர்களின் ஆட்டம் அதிகமாகிவிட்டது. இவர்களின் ஆட்டம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு பெரிய பெரிய துன்பங்களை எல்லாம் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பல வேதனைகளையும் பல சோதனைகளையும் உனக்கு தருகின்றார்கள். உனக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் இவர்கள் கொடுத்து உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கினார்களோ அவர்களுக்கெல்லாம் சரியான பதிலை நான் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எந்த நொடியிலும் உனக்கு இவர்கள் துன்பங்களை கொடுக்கக்கூடாது. இனி எந்த நொடியிலும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய கஷ்டங்கள் வந்துவிடக்கூடாது. உனக்கு நல்லதை நடத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் இன்று வந்திருக்கின்ற இந்த கோபத்தினால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்தும் உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன். உனக்கு கஷ்டங்களை கொடுத்த இந்த துரோகிகளுக்கு முன்னிலையில் இருந்து உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக சரி செய்து விடுவேன். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு இந்த அம்மாவின் ஆட்டம் அதிகமாகத்தான் இருக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை சோதிக்க நினைத்தவர்கள், மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள், உன்னை வேதனைப்படுத்தி அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற துன்பங்களையும் காண வேண்டும் என்று நினைத்தவர்கள் என்று இவர்களின் ஆட்டமெல்லாம் அடங்கி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. நான் நினைத்ததையெல்லாம் சாதித்து விடத்தான் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்களையும் நான் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் உன்னை நெருங்க விட முடியாதபடிக்கு பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நாம் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அதையெல்லாம் நாம் தெளிவாக பெற வேண்டும். இந்த துரோகத்தையும் இந்த எதிரியையும் கண்டு ஒரு பொழுதும் நீ பயப்படக்கூடாது. இவர்கள் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெரிதுபடுத்தி கொள்ளக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொடுத்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உன் கண் முன்னால் உறுதிப்படுத்தி கொடுத்தும் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷங்களை நான் உன் கைகளில் ஒப்படைத்தும் கொண்டிருக்கிறேன் அல்லவா? இனிமேலாவது நீ இந்த மாற்றங்களுக்காக உன் வாழ்க்கையை தயாராக வைத்திரு. அம்மாவின் அன்பு என்றும் உனக்கு கிடைக்கும். நான் இந்த முறை கோபத்தோடு உன் இல்லத்தில் அமர்ந்து விட்டேன் என்றால் ஏறக்குறைய உன்னை ஆட்டி படைத்த அத்தனை துரோகங்களையும் நான் வேரறுத்து விடாமல் இங்கிருந்து சென்று விட மாட்டேன். இவற்றிற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்காமல் நான் இங்கிருந்து சென்று விட மாட்டேன். அதனால் இதனையெல்லாம் நீ உணர்ந்து உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இரு. உனக்கான நம்பிக்கையை நான் கொடுப்பேன் என்பது உன் தெளிவில் இருக்கட்டும். உனக்கான பேரதிசயங்களை எப்பொழுதும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பது உன் புரிதலில் இருக்கட்டும். வராகியினுடைய அன்பு குழந்தை அல்லவா? இந்த தாயானவளின் மிகுந்த நம்பிக்கையை பெற்ற குழந்தை அல்லவா? அம்மாவின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் நம் தாய் நிறைவேற்றுவாள். அவள் நமக்கு எதையுமே நிறைவேற்றவில்லை என்றாலும் கூட இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் எப்பொழுதும் நமக்கு சரி செய்து கொடுப்பவள் அல்லவா என்பதனை என் பிள்ளை உணர்ந்து கொண்டாயல்லவா? அம்மா நமக்கு எதையுமே தரவில்லை என்றாலும் அவள் அன்பை மட்டும் நமக்கு அள்ளி கொடுத்தால் போதும் என்று நினைக்கின்ற குழந்தை அல்லவா? உன்னுடைய எண்ணங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இனிமேல் பல நன்மைகள் நடக்கும். உன்னுடைய எண்ணங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பியது எல்லாம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட வேண்டாம். இந்த வராகி சொன்னது போல உன் வாழ்க்கையில் ஒட்டு மொத்தமான விஷயங்களும் ஒரு சேர உன் கைகளுக்குள் வந்து கிடைக்கத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் உணர்வாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு கொடுப்பது உனக்கு என்னவென்று உணர்ந்து இனிமேல் நீ எதை பெற நினைத்தாலும் அதில் தெளிவான எண்ணத்தை கொண்டு என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எத்தனை சோதனைகளை யார் வேண்டுமானாலும் கொடுத்துவிட்டு போகட்டும், அத்தனையிலிருந்தும் இந்த வராகியின் கோபம் நம்மை மீட்டெடுக்கும். அம்மாவின் ஆவேசமான ஆட்டம் இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக துன்பத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எப்பொழுதுமே உனக்கு மனதிற்குள் குழப்பங்கள் இருக்காது. எப்பொழுதுமே உன்னுடைய மனதில் தேவையற்ற எண்ணங்கள் இருக்காது. நல்ல சிந்தனைகள் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு பேரதிசயங்களை ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பேரதிசய மாற்றங்கள் இனி உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொள்வாய். இனிமேல் எதற்கும் கலங்காமல் இரு. உனக்கான நல்ல விஷயங்களை நான் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சந்தோஷமான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். இந்த வராகியை நம்பிய உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.